சொல்லுவாங்க, இறந்த காலம் இல்லை, எதிர்காலம் இல்லை, நிகழ்காலம்ங்கிற ஒரே ஒரு காலம் மட்டும்தான் இருக்குது. மற்ற ரெண்டு காலம் மனிதனோட மனம் ஏற்படுத்தக்கூடிய மாயை, அது ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த விஷயத்திலிருந்து தப்பிக்கணும், இந்த ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து தப்பிக்கணும்னா முதல்ல மனத்தை உபயோகப்படுத்துறதை நம்ம நிறுத்தணும். மனத்தை உபயோகப்படுத்துறதை நிறுத்தணும்னா எப்படிங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபடுறதை முதல்ல நிறுத்தணும். என்னன்னா, ஏன் அடுத்தவன் பணக்காரனாக இருக்கான், அடுத்தவன் ஏன் ஏழையாக இருக்கான், உங்களை விட கீழ்நிலையில் இருக்கிறவங்களை பார்த்து நம்ம பரிதாபப்படுறது, மேல்நிலையில் இருக்கிறவங்களை பார்த்து வாயை பொளக்கிறது, இதை ரெண்டே நிறுத்திடலாம். நம்ம நம்மளை ஃபோக்கஸ் பண்ணலாம், நம்மளை பார்க்கலாம். நமக்கு என்ன வாழ்க்கை முறை கிடைச்சிருக்குது? ஒரு குடிசை கிடைச்சிருக்கா, அந்த குடிசையில் எப்படி சந்தோஷமா இருக்கலாம். ஒரு மாளிகை கிடைச்சிருக்கா, அந்த மாளிகையில் எப்படி சந்தோஷமா இருக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா, அதில் எப்படி சந்தோஷமா இருக்கலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட மூக்கு, கண்ணு, காது, கைகள், உடல் உறுப்புகள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குதா, நல்லா இருக்குதா, இந்த அளவில் இருக்குது. இதை போய் நம்ம திருகி மாற்ற முடியாது, இதை ஒன்றும் பண்ண முடியாது. செயற்கையாக ஆப்ரேஷன் பண்ணவெல்லாம் வேண்டாம். இயற்கையாக எப்படி இருக்குதோ அப்படியே.